Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு டிப்ஸ் என்னென்னா, பிரசவத்திற்கு பிறகு உடல் எடை அதிகரிக்க என்ன காரணம்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒரு பெண்ணுடைய சராசரி எடையை காட்டிலும் கர்ப்ப காலத்தில் 10 முதல் 12 கிலோ வரை எடை அதிகரிப்பது இயல்புதான். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு 6 முதல் 7 கிலோ வரை உடல் எடை குறைவது இயல்பாக நடக்கும் விஷயம். மீதமுள்ள எடையை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறைக்க வேண்டும். நம் ஊரில் தாய்ப்பால் கொடுக்க போகிறாய், 2 பேருக்கும் சேர்த்து சாப்பிடு என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இதனால் அளவுக்கு அதிகமான உணவையும் கொழுப்பு நிறைந்த உணவுகளையும் இளம் தாய்மார்கள் சாப்பிடுகிறார்கள். உடல் எடை குறையாமல் இருப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணம். அதே போல பூண்டு நல்லதுதான். ஆனால் பூண்டை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் உடல் எடை கூடிவிடும். சுகப்பிரசவமானவர்களாக இருந்தாலும் சரி, அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொண்டவர்களும் சரி, மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு எளிய உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் சாப்பாட்டை மட்டும் அதிகரித்தால் எடை குறையாது, மாறாக எடை கூடிவிடும். தைராய்டு சுரப்புகளில் குறைபாடு, ஹார்மோன் சமன்பாட்டில் பாதிப்பு, கர்ப்பகால சர்க்கரை நோய் போன்ற சில காரணங்களாலும் உடல் பருமன் ஏற்படலாம். ஆரோக்கிய உணவு, மிதமான உடற்பயிற்சி, வாழ்க்கை முறை மாற்றம் ஆகியவற்றின் மூலம் கர்ப்ப காலத்தில் அதிகரித்த கூடுதல் உடல் எடையை 2 மாதங்களில் குறைத்துவிட முடியும். கர்ப்ப காலத்தில் உடல் எடை அதிகரித்த எல்லோரும் உடனடியாக உடல் எடையை குறைத்துவிட வேண்டும் என நினைக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லும் முதல் அட்வைஸ் பொறுமை என்பதுதான். உங்கள் உடல் எடை ஓரிரு நாட்களில் அதிகரித்து விடவில்லை. எடை அதிகரிக்க 9 மாதங்கள் ஆனது. அதனால் உடல் எடை குறைப்பு என்பது மிக வேகமாக நடந்துவிடாது. மற்ற பெண்களுடனோ சினிமா பிரபலங்களுடனோ தங்களை ஒருவர் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்பதுதான் முக்கிய அட்வைஸ். குழந்தை பேறு என்பது மனதளவில் ஒருவித இறுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இந்த நிலையில் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டோடு இருந்தால் அது மேலும் மன இறுக்கம் மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். எனவே உணவு கட்டுப்பாடோ அல்லது சாப்பிடாமல் இருப்பதோ வேண்டாம். பசிக்கும் போது சாப்பிடுங்கள். நொறுக்கு தீனிக்கு பதிலாக பழங்கள், கேரட், வெள்ளரிக்காய் போன்ற காய்கறிகளை சாப்பிடுங்கள். இவை உங்கள் கலோரி அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். தாய்ப்பால் கொடுக்கும் காலத்தில் உங்கள் தினசரி உணவில் 300 கலோரி கூடுதலாக சேர்த்தால் போதும். நீங்கள் சாப்பிடும் உணவு ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் கொழுப்பு குறைந்ததாகவும் இருக்கட்டும். அதிக சர்க்கரை, கிரீம், எண்ணெயில் பொரித்த உணவுகள் போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். உடலின் நீர் பற்றாக்குறையை தீர்க்க நாளொன்றுக்கு 2.5 முதல் 3.5 லிட்டர் தண்ணீர் குடியுங்கள். இது உங்கள் தோல் ஆரோக்கியமாக இருக்கவும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டவும் உதவும். 3 முதல் 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் போக வேண்டும். இது சிறுநீரக தொற்றை தவிர்க்கும். உடற்பயிற்சி செய்வது நல்லது. உடற்பயிற்சி என்பது உடல் எடையை குறைக்க உதவுவதுடன் மன அழுத்தத்தை வெளியேற்றி நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். இதற்காக ஜிம்முக்கு சென்று கடுமையாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இல்லை.
தினமும் நடைபயிற்சி செய்தால் கூட போதும். யோகா செய்வதும் உடல் எடையை குறைக்க உதவும். தாய்ப்பால் கொடுக்கும் நேரத்தில் தீவிர உடற்பயிற்சி கூடாது. அது பாலில் லாக்டிக் அமிலத்தின் அளவை அதிகரித்து புளிப்புத்தன்மையை கூட்டிவிடும். இரவு நேரத்தில் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். இரவில் பசித்தால் காய்கறி மற்றும் பழங்கள் மட்டுமே சாப்பிடலாம். குழந்தை தூங்கி எழும் நேரத்தில் நீங்களும் எழுங்கள். சரியாக தூங்காமல் இருப்பதும் தேவைக்கு அதிக நேரம் தூங்குவதும் உடல் எடையை அதிகரித்துவிடும். தினமும் 8 மணி நேரம் தூங்குவது நல்லது. பெரும்பாலும் இரண்டாவது பிரசவத்திற்கு பிறகுதான் பெண்களுக்கு எடை கூடுகிறது. வயது அதிகரிப்பது மற்றும் 2 குழந்தைகளை பராமரிப்பதால் ஏற்படும் மன அழுத்தம் ஆகியவை இதற்கு காரணம். முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் உடல் எடையை கட்டுப்படுத்த முடியும். இந்த அளவையும் மீறி உடல் எடை கூடினால் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவதே நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.